தந்தைக்கும் தாயமுதம் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே.
இப்போ ச- Rikshitha வந்து சிங்கர் ஆகல அப்படின்னா வேற என்ன ஆயிருப்பீங்க?
நல்லா படிச்சு உருப்பட்டு. எனக்கு அந்த கம்ப்யூட்டர்ல நோண்டுறதுனா ரொம்ப பிடிக்கும். அது அப்புறம் கோடிங் நிறையா இது பண்ணி ஒரு ஐடி ஃபீல்டு இல்லைன்னா ஒரு டாக்டர் கூட ஆயிருக்கலாம். சும்மா வராதுல்ல அந்த கொஸ்டின் கூட எடுத்து நான் லூஸ் மாதிரி படிச்சுட்டு இருப்பேன்.
ம். மேபி நீங்க படிச்சிருந்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆயிருப்பீங்களோ?
இல்லை இப்போ மட்டும் என்ன,
saregamapa லே உங்களால மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்.
அந்த பாட்டு கேட்கும்போது மட்டும் ஏதாவது ஒரு அது தானா ஒரு வேளை ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம்னா அது என்ன சோ சந்தோஷமான பாட்டு கேட்டா கூட சிரிச்சுட்டே அந்த மாதிரி கண்ணீர் வரும்.
என் பிள்ளை எட்டு வைத்த நடையை போல இந்த இலக்கண கவிதையும் நடந்ததில்லை.
ஒரே நைட்ல படிச்சு காலையில நிறைய மார்க் வாங்கணும்னா எந்த சப்ஜெக்ட் எடுக்கணும் அவங்களே சரி அப்ப இதை எடுத்துக்கலாம், சரி okay.
Very good mother and daughter.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க.
நான் என்னோட ஃபீலிங்ஸ்லாம் வந்து மோஸ்டா யாருக்கிட்டையும் அவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேன். எப்பயுமே சிரிச்சு எப்படி எப்படி உள்ள எவ்வளோ இருந்தாலும் அப்படியே வெளியில சிரிச்சுட்டு அப்படிதான் இருப்பேன். பட்
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
Saregamapa முன்னாடியும் saregamapa முடிச்சதுக்கு அப்புறமும் லைஃப் எப்படி இருக்கு? அந்த லைஃப் எப்படி இருந்தது? இப்போ இப்போ நீங்க வாழ்ந்துட்டு இருக்க லைஃப் எப்படி இருக்கு?
saregamapa க்கு முன்னாடினா இப்போ இப்போ நான் வந்து ஆ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே.
saregamapa க்கு முன்னாடி பின்னாடின்னு ஒரு ஒரு பயங்கரமான டிஃப்ரென்ஸ் என்னன்னா, நான் ரோட்ல போனா எல்லாரும் என்ன ரெகக்னைஸ் பண்ணி என் கூட SELFIE எடுக்கிறாங்க.
ஆ. ஓ.
எனக்கு பயங்கர சந்தோஷம். இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட, அப்புறம் என் கசின்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க கூடலாம் வந்து லாஸ்ட் டைம் என் கசின் கூடலாம் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பயங்கரமா பீச்லாம் போகும்போது எல்லாரும் வந்து நீங்க saregamapa தானே பாடுனீங்க தானே அப்படின்னு சொல்லி SELFIE எல்லாம் எடுத்தாங்க.
ம். ம்.
அது எனக்கு பெருமையா இருந்துச்சு. அவங்க எல்லாம் என்ன செலிபிரிட்டி ஆயிட்டியா அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி செல்ஃபிஸ் எடுக்கிறது. அப்புறம் ஆஹ் முன்னாடி எனக்கு கிடைச்ச ரெகக்னேஷன்ஸை விட இப்போ அதிகமா கிடைக்குது.
ம்.
அது அந்த அஞ்சலி பாட்டுக்காக நிறையா ஷோஸ், அப்புறம் ஈவெண்ட்ஸ், நிறைய கான்சர்ட்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கேன்.
ம். saregamapa லே உங்களால மறக்க முடியாத ஒரு மொமெண்ட், இது சீரியஸா என்னால மறக்கவே முடியாதுக்கா அப்படின்னா என்ன மொமெண்ட்?
மறக்க முடியாதுன்னா அஞ்சலி தான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா நான் நினைச்சே பார்க்கல நான் அப்படி வருவாங்க இப்படி சொல்லுவாங்க. அவங்க அவங்க வாயில இருந்தெல்லாம் என்னை வந்து பெருமையா சொல்லும் போது எனக்கு அப்படியே வந்து பூரிச்சு போயிட்டேன் நான். அதான் என்ன மறக்க முடியாது.
இப்போ ச- Rikshitha வந்து சிங்கர் ஆகல அப்படின்னா வேற என்ன ஆயிருப்பீங்க?
நல்லா படிச்சு உருப்பட்டு.
ஏங்க?
இல்ல இல்ல, சிங்கர் ஆகலனா மேபி ஒரு டான்ஸர் ஆயிருக்கலாம், ஒரு கிளாசிக்கல் டான்ஸர் ஆயிருக்கலாம், இல்லைன்னா ஒரு டாக்டர் கூட ஆயிருக்கலாம், சொல்லியிருக்க முடியாது.
ம். டாக்டர் கூட ஆகியிருக்கலாம். சூப்பர்.
ம்
அ saregamapa க்கு அப்புறம் நெறைய மூவிஸ்ல பாடுறதுக்கு சான்சஸ்லாம் கிடைக்குதா?
ம்
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
லாஸ்டா சூட்கேஸ் பண்ணேன். அப்புறம் அது சொல்லலாமான்னு தெரியல, க ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், மோடி சார் அவரோட ப்ராஜெக்ட்ல ஒன்று ஒரு சோலோ சாங் பாடியிருக்கேன்.
ம். வொர்க் பண்ணி. சூப்பர்.
அது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி. அப்புறம் நிறையா ஆல்பம்ஸ், அப்புறம் நிறைய நிறைய ரெக்கார்டிங்ஸே போயிட்டுருக்கேன்.
ஓகே. இப்ப வந்து நம்ம ஒரு செக்மென்ட் குள்ள போப்போறோம். ஓகேங்களா? இது என்ன செக்மென்ட்ன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நான் நெனைக்கிறேன். நான் வந்து ஒரு சிச்சுவேஷன் சொல்லுவேன். அதுக்கேத்த சாங் நீங்க பாடணும்.
பாடலாம். ம்
ஓகே. போலாமா? லைஃப்ல யாருமே இல்லாம தனியா ரொம்ப அலோனா லோன்லினெஸ்ஸா இருக்கவங்களுக்கு இந்த சாங் பாடணும்னா எந்த சாங் பாடுவீங்க?
புதுப்பேட்டை அந்த படத்துல இருந்து ஒரு நாளில்.
அது பாடணும் நீங்க.
ஓ பாடணுமா?
ஆமா.
அப்ப லிரிக்ஸ் வேணும். ஒரு நிமிஷம்.
ஆமா.
போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை வருத்தமில்லை, காட்டினிலே வாழ்கின்றோம், முட்களின் வழி ஒன்றும் பாரமில்லை. அது எனக்கு இது உனக்கு, இது எங்கள் போடும் தனி கணக்கு, அவள் உனக்கு இவள் உனக்கு, உடல்களும் போடும் புதிர் கணக்கு. உனக்கும் இல்லை இது எனக்கும் இல்லை, படைத்தவனே இங்கு எடுத்துக் கொள்வான். நல்லவன் யாரட கெட்டவன் யார், கடைசியில் அவனே முடிவு செய்வான். பழி போடும் உலகம் இங்கே, பலியான உயிர்கள் எங்கே? உலகத்தின் ஓரம் நின்று அத்தனையும் பார்த்திருப்போம், நடப்பவை நாடகம் என்று நாமும் சேர்ந்து நடித்திருப்போம். பல முகங்கள் வேண்டும் சரி மாட்டிக்கொள்வோமா, பல திருப்பம் தெரியும் அது திரும்பிக் கொள்வோமா, கதை முடிய போகிறதை முடித்துக் கொள்வோமா, மறுபிறவி வேண்டுமா? ஓ
Super, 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 super.
Thank you.
இப்ப வந்து லவ் பிரேக்கப் ஆன பசங்களா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து லவ் பிரேக்கப் ஆனவங்களுக்காக ஒரு பாடல். லவ் பிரேக்கப் ஆயிட்டு அதுல இருந்து வெளியே வர முடியாம ரொம்ப ஃபீலிங்ஸ்ல நிறைய பசங்க பொண்ணுங்களா இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு பாடல் நீங்கள் பாட வேண்டும் என்றால் எந்த பாடலை பாடுவீர்கள்?
காற்றிலே காயம் நிலவு கண்டு கொள்ள யாரும் இல்லை, கண்களின் அனுமதி வாங்கி காதலும் இங்கே வருவதில்லை. தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதை சொந்தமில்லை. மின்னலின் ஒளியை பிடிக்க வெண்மணி பூச்சிக்கு தெரியவில்லை. விழி உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி. அலை கடலை கடந்த பின்பே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி. கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவதில்லை. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை, காதல் கை மூடி மறைவதில்லை.
இப்போ நீங்க எதுக்காக பாட்டு பாட போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் ஏன் நம்ம கூட எல்லாரையும் நம்பி ஏமாந்து வாழவே பிடிக்காம வெக்ஸா எல்லாம் நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்காக ஒரு சாங் டெடிகேட் பண்ணோம் அப்படி என்ன தடை வந்தாலும் அதெல்லாம் தாண்டி போயிட்டே இருக்கணும், நெக்ஸ்ட் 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 போயிட்டே இருக்கணும், சாதிக்கணும் நம்ம அப்படின்னு ஒரு மிருகம் சொல்லிட்டே இருக்கோம்ல, அந்த மிருகத்துக்கு தீனி போடுற மாதிரி ஒரு சாங் பாடணும்னா என்ன பாட்டு?
நான் அப்போல்லாம் பாட்டு கேட்க மாட்டேன், சாப்பிட்டுருவேன் உங்களுக்கு.
<laughs> அப்பா அம்மாக்கு தனித்தனியா சாங் டெடிகேட் பண்ணணும்னா அப்பாக்கு என்ன சாங் டெடிகேட் பண்ணுவீங்க, அம்மாக்கு என்ன சாங் டெடிகேட் பண்ணுவீங்க?
செல்வ மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை. புன்மகளின் புன்னகை போல் யுக பூக்களுக்கு புன்னகைக்க தெரியவில்லை. என் பிள்ளை எட்டு வைத்த நடையை போல இந்த இலக்கண கவிதையும் நடந்ததில்லை. முத்துக்கள் சிரிக்கின்ற மழலை போல ஒரு முன்னூறு மொழிகளில் வார்த்தை இல்லை. தந்தைக்கும் தாயமுதம் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே. வா வா என் தேவதையே, பொன்வாய் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே பெண் பூவே வா.
ஏங்க உங்க வயசுல ஒரு மேஜிக் இருக்கும் போலங்க. இப்போ அம்மாக்கு.
கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை, இன்னொருத்தி உடலெடுத்து இருப்பவளும் நான் அல்லவா, கண்ணெடுத்தும் பாராமல் கலங்குவதும் வீணல்லவா, மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க.
Wow!
Thank
super. நம்ம சக்சஸ்ஃபுல்லி இந்த செக்மெண்ட்ட முடிச்சிட்டோம்.
<laughs>
ஆனா நீங்க கீதாஞ்சலி சாங் பாடல.
பாடுறேன், கடைசி கடைசி பாடுறேன்.
Okay, okay. Super. ஆ நீங்க ஸ்கூல் படிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. ஆனா எந்த கிளாஸ், என்ன படிக்கிறீங்கன்னு சொல்லவே இல்லையே.
இப்போ டென்த் முடிச்சுட்டு லெவன்த் படிக்கிறேன்.
லெவன்த் படிக்கிறீங்க. என்ன குரூப்?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கணும்னு ஆசை, செகண்ட் குரூப் எடுக்கணும்னு ஆசை.
ஆ எடுக்கல.
ஆனால் அம்மா வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும், ஏன்னா இதையும் மேனேஜ் பண்ணணும் அதையும் மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதுனால கம்ப்யூட்டர் சயின்ஸ் வித் காமர்ஸ். நான் ஆமாம், நான் ஃபுல்லாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த அதுவே சாரி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனே மொத்தமாக அது மட்டும் எடுக்கலாம்னு நினச்சேன்.
C group.
பட் அம்மா வந்து கொஞ்சம் காமர்ஸ் எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ, கவர்மெண்ட் ஜாப்க்கு கொஞ்சம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி அப்படின்னு.
உங்களுக்கு சிங்கிங்க்கும் அதுக்கு ஸ்டடீஸ்க்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ன்றதுனால.
ஆ ஆமாம், ஒரே நைட் ஒரே நைட்ல படிச்சு காலையில நிறைய மார்க் வாங்கணும்னா எந்த சப்ஜெக்ட் எடுக்கணும் அவங்களே சரி அப்ப இதை எடுத்துக்கலாம், சரி ஓகே எடுத்துக்கலாம்.
Very good mother and daughter. Okay, super. நீங்க இது சொல்லும் போதே உங்களுக்கு சிங்கிங்னால வந்து ஸ்டடீஸ் பாதிக்கப்படுறது இருக்கா? அஹ் இதுக்கு போறதுனால எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது, அதனால படிக்கிறது இல்ல, படிக்க முடியல அப்படின்ற மாதிரி.
ம் ம் ஆமா, கஷ்டம், ரொம்ப க கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் படிச்சாலே போதும், அது மண்டையில ஏறிடும்.
ம்.
ஆனா நம்ம ஒரு கொஞ்சம் போர்ஷனா இருந்தா படிக்கலாம். போர்ஷன் அதிகமா இருக்கு, நான் படிக்க மாட்டேன்னு சொல்ல, போர்ஷன் அதிகமா இருக்கா, அதனால எல்லாத்தையுமே கவர் பண்ணணும்.
ம்.
எனக்கு வந்து இப்போ நான் வந்து ப பத்து டீட்டெயில் இருக்கு, ஒன்பது டீட்டெயில் படிச்சுட்டு அந்த ஒரு டீட்டெயில் மட்டும் விட்டா அப்படி எனக்கு அப்படியே மனசுல ஒரு மாதிரி இருக்கும். ஒருவேளை எக்ஸாம்க்கு அந்த டீட்டெயில் இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணுக்குமே எடுத்து அந்த டீட்டெயில் படிச்சிருவேன். சும்மா வராதுல்ல அந்த கொஸ்டின் கூட எடுத்து நான் லூஸ் மாதிரி படிச்சுட்டு இருப்பேன்.
ம்.
எனக்கு அந்த மாதிரி படிக்கிறது ரொம்ப
ஏங்க நீங்க படிப்பாளியா இருக்கீங்க. உங்களை கூப்பிட்டு போய் சிங்கிங்ல சேர்த்து விட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேபி நீங்க படிச்சிருந்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆயிருப்பீங்களோ?
இல்ல இப்ப மட்டும் என்ன.
பரவாயில்லன்றீங்களா? சரி, ஓகே, சூப்பர்.
ம்.
நீங்க இப்போ படிக்கிறீங்கல்ல, காலேஜ் போய் இந்த இந்த குரூப் நான் எடுக்க போறேன்க்கா, இந்த குரூப் டிபார்ட்மெண்ட் படிக்கணும்னு தான் ஆசை, சேரணும்னு தான் ஆசைன்னா எந்த டிபார்ட்மெண்ட்?
எனக்கு அந்த கம்ப்யூட்டர்ல நோண்டுறதுனா ரொம்ப பிடிக்கும். அது அப்புறம் கோடிங் நிறையா இது பண்ணி ஒரு ஐடி ஃபீல்டு இல்லைன்னா ஏதாவது ஆ அந்த அந்த மாதிரி தான் எடுப்பேன்.
கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அந்த மாதிரி.
எப்படியும் அதுதான் நான் ஃபர்ஸ்ட் குரூப் ஃபர்ஸ்ட் குரூப்பே எடுத்திருந்தாலும் அதுதான் எடுத்திருப்பேன். ஏன்னா எனக்கு அந்த டெக்னாலஜி அந்த ஐ மீன் அந்த ஸ்க்ரீன் அந்த ஸ்க்ரீன்ஸோட ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பூவே உன் பாதத்தின் புஷ்பாஞ்சலி, பொன்னே உன் பெயருக்கு பொன்னாஞ்சலி, கண்ணி உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கண் காண அழகுக்கு கவிதாஞ்சலி. ம், ஆ, ம், ம், ஆ, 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 ஆ,
பா, கூஸ் பம்ப்ஸ். இப்பதான் தெரியுது ஸ்ரீனி சார் ஏன் வந்து அந்த வார்த்தையை சொன்னாரு. செம்ம போங்க, சூப்பர்.
Thank you.
நீங்க வந்து இன்னும் நிறைய படங்கள்ல பாட்டு பாடணும், நீங்க இன்னும் நிறைய ஃபேமஸ் ஆகணும், எல்லாருக்கும் தெரியணும் Rikshithaனா யாரு அப்படின்னு இன்னும் நிறைய பேருக்கு தெரியணும் அப்படின்னு எங்க சேனல் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ரச்சலம். Thank you so much வந்ததுக்கு.
Thank you, thank you.
Thank you.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.